குடும்பத்தினர்கள், அவருடைய தோழர்கள், அவர்களை பின்பற்றியவர்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, இந்த மஹ்தூமியா பாரம்பரியமிக்க இந்த அரபிக் கல்லூரியுடைய பெரும் மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, இந்த பாரம்பரியமிக்க மதரசாவுடைய செயலாளர் அவர்களே, இந்த பாரம்பரியமிக்க மதரசாவுடைய பொருளாளர், இன்னும் மதிப்பிற்குரிய நிர்வாக பெருமக்கள், இங்கு கூடியிருக்கிற ஆலிம் பெருமக்கள், ஜமாஅத்தார்கள் அனைவருக்கும் எனது இதயம் நிறைந்த சலவாத்தினை சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு அழகான மாலை பொழுது, தலைப்பாகைகள் கட்டிய ஆலிம் பெருமக்கள் மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். பழைய மஹ்தூமிகளாக நாங்கள் இருக்கிறோம், புதிய மஹ்தூமிகளாக அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். வருங்கால மஹ்தூமிகளாக கீழே நாற்காலியிலே அமர்ந்திருக்கிறீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அற்புதமான மாலை பொழுது, இந்த நன்னேரத்தில் சில சிந்தனைகளை நம்முடைய அசைவிலே சிந்தித்து பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லட்சம் கோடி படைப்பினங்களை உலகத்திலே அல்லாஹ் படைத்திருக்கிறார். அந்த அத்தனை படைப்புகளிலேயும் மனிதனை அல்லாஹ் உயர்வாக படைத்திருக்கிறார். இப்ப இந்த உயர்வா படைச்சிருந்த இந்த மனுஷன் என்ன செய்வான்? நான் தான் எல்லா படைப்பினங்களையும் நான் தான் உயர்வானவன் மனுஷன் சொல்லுவான். அப்ப அதுக்கு என்ன காரணம்? எல்லா உயிரினத்தை விட நீ சிறப்பானவன் மனிதனை பார்த்து கேட்டா அந்த மனிதன் பதில் சொல்லுவான், எனக்கு 6 அறிவு, மீதம் இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் 5 அறிவு, எனவே நான் சிறப்பிற்குரியவன் என்று மனிதன் சொல்லுவான். நம்ம உண்மையிலே பார்த்தோம்னா மனிதனுக்கு மாதிரியே 6ஆம் அறிவு பிற உயிரினங்களுக்கும் இருக்கிறது. ஒரு சிலந்தி என்ன செய்யுது? அழகா வீடு கட்டுது. ஒரு இன்ஜினியர் வீடு கட்டுற மாதிரியே சிலந்தி அழகா என்ன செய்யுது? வலை பின்னி வீடு கட்டுது.
ஒரு மனுஷன் உணவை சேமிச்சு வைக்கிற மாதிரியே எறும்பு உணவுகளை சேமித்து வைக்கிறது. ஒரு நாய், அந்த நாயை கல்லை விட்டு எரிஞ்சா அந்த நாய் என்ன செய்யணும்? தன் மேல் பட்ட அந்த கல்லை தான் அந்த நாய் கடிக்க வேண்டும். ஆனால் அந்த நாய் என்ன செய்யுது? கல்லை எரிந்தவனை கடிப்பதற்கு துரத்துகிறது. அப்ப அந்த நாய்க்கு என்ன இருக்குது? ஆறாம் அறிவு இருக்கு. ஆறாம் அறிவு இல்லைன்னு சொன்னா இந்த நாய் என்ன செய்யணும்? தன் மேல் பட்ட அந்த கல்லை தான் போய் கடிக்கணும், அந்த மனுஷனை கடிக்கக்கூடாது. அப்ப அந்த நாய்க்கு அறிவு இருக்குது. நம்மை எரிந்த அந்த எரியப்பட்ட கல்லை விட நம்மை எரிந்த இந்த மனிதனை தான் கடிக்கணும்னு அந்த நாய் துரத்துது. அப்ப அந்த நாய்க்கு என்ன செய்யுது? அறிவு இருக்குது. இப்ப மனுஷன் கேட்டோம்னா மனுஷன் சொல்லுவான், நான் தான் ரொம்ப சிறப்பானவன், எனக்கு ஆறு அறிவு இருக்கு. இல்ல, மனிதனை விட சில சில உயர்ந்த அறிவுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். தேனி அழகா தேன் கூடு கட்டுது, மனுஷன் கூட அந்த மாதிரி கட்ட முடியாது. சுவையான மிக இன்பமான பருகுவதற்கு அழகான தேனை தேனி அழகாக சேமித்து நமக்கு தருகிறது. தேனிக்கு அல்லாஹ் அந்த அறிவு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இப்ப சொன்ன உடனே நமக்கான தனி சிறப்பு எது? மனுஷன் யோசிக்கணும்ல, நம்முடைய தனி சிறப்பு என்ன? பிற படைப்பினங்களை விட நாம் சிறந்தவர்கள் என்று சொன்னால் நாம் எந்த வகையிலே சிறந்தவர்கள் என்று நாம் பதில் சொல்ல வேண்டும் அல்லவா? நாம எனக்கு அறிவு இருக்குன்னு சொல்லி நான் சிறந்தவர்கள் சொல்லிட முடியாது. அல்லாஹ் அதனாலதான் குர்ஆன்ல சொல்றான், ஃபலௌலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தி மின்ஹும் தாயிஃபத்துன் லியதஃபக்கஹு ஃபித்தீன் வலியுன்திரு கௌமும் இதா ரஜஉ இலைஹிம். உங்களிலே ஒரு பிரிவினர்கள் அவர்கள் மார்க்கத்தை எப்போதும் கற்றுக்கொண்டே இருக்கட்டும், அந்த கற்ற மார்க்கத்தை பிறருக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்ப அதுக்கு ஹதீஸ்ல விளக்கம் சொல்றாங்க. மனுஷன் சிறந்தவன் தான், எல்லா உயிரினங்களையும் விட மனிதன் சிறந்தவன் தான். எந்த வகையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, யார் கல்வியை கற்று அந்த கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் உண்மையான மனிதர், சிறப்பிற்குரிய மனிதர் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்ம பார்க்கிறோம், தேனி அது தேன் கூடு கட்டும், ஆனா அடுத்த தேனிகளுக்கு எப்படி கூடு கட்டணும்னு அதுக்கு பாடம் நடத்த தெரியாது.
பாடம் நடத்த தெரியாது. சிலந்தி வலை பின்னும், ஆனால் பிற சிலந்திகளுக்கு எப்படி வலை பின்னுவது என்று அதுக்கு சொல்லித்தர தெரியாது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் தான் கற்ற கல்வியை பிறருக்கு போதிக்கக்கூடிய, சொல்லித்தரக்கூடிய அந்த ஆற்றலை, அந்த பேருண்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி இருக்கிறான். இது மனிதனால மட்டும்தான் முடியும், வேற எந்த உயிரினத்தாலையும் முடியாது. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா. அந்த இல்முகள்லயே உயர்ந்த இல்மான குர்ஆன், அந்த குர்ஆனை யார் போதிக்கிறாரோ, தஅல்லும் தஅலிம், கற்றுக் கொடுப்பது கற்றுக்கொள்வது, இதை யார் செய்கிறாரோ அவர்கள்தான் சிறந்தவர்கள், ஆக சிறந்தவர்கள் அவர்கள்தான் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நாம சொல்லலாம், என்ன சொல்லலாம்? ஓதக்கூடிய பிள்ளைங்க, உஸ்தாதுமாருங்க, நாம சொல்லலாம், மனிதன் மனிதன் என்கிற வகையிலே நாம தான் சிறப்பிற்குரியவர்கள். நம்மை விட எல்லா உயிரினங்களும் ஒரு படி அந்த இடத்துல கீழே பின்தள்ளி போயிடும். எங்க? தஅல்லும் தஅலீம், கற்றுக் கொடுப்பது கற்றுக்கொள்வது, இந்த இடத்துல இருந்து என்ன செஞ்சிடும்? மனிதனை விட்டு எல்லா உயிரினங்களும் பின்னே தள்ளி போயிடும். ஒரு நாய்க்கு இன்னொரு நாய்க்கு சொல்லித்தர தெரியாது, அது தெரியும். கல்லை விட்டு விட்டு எரிந்தவனை கடிக்க வேண்டும் என்று தெரியும், ஆனால் சொல்லித்தர தெரியாது. மனிதனுக்கு என்ன தெரியும்? சொல்லித்தர தெரியும். வீடு எப்படி கட்டுறது, இன்ஜினியரிங் எப்படி பண்றது, குர்ஆனை எப்படி ஓதுறது, மருத்துவம் எப்படி செய்யறது, ஒவ்வொரு துறை வல்லுநர்களாக மனிதர்கள் பிற மனிதர்களுக்கு கல்வியை போதிக்க முடியும். அந்த இடத்திலே தான் மனிதர்கள் சிறந்தவர்களாக ஆகிறோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மஸ்ஜித், சிறப்பான மதரசா இது மக்தூமியா அரபிக் கல்லூரி. ஒரு நீண்ட காலமாக இது ரொம்ப கஷ்டம். காலப்போக்கில் வந்து தீனுடைய இல்மு வந்து குறைஞ்சுக்கிட்டே போற காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அதை எடுத்து நடத்துறது ரொம்ப சிரமமா இருக்குது. ஒரு சாதாரண மதரசா நடத்துறதுன்னா மதரசா நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு போயிடும். ஆனா அது அவ்வளவு எளிதல்ல. ஒவ்வொரு மாதமும் அதற்கான செலவீனங்களும் சம்பள கணக்கீடுகளும் அதற்காக செலவு செய்யப்படுகிற ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன குடும்பத்தை எடுத்துக்கிறோம். தங்கம்லாம் இன்னைக்கு 1.5 லட்சம் ரூபாய்க்கு போயிருச்சு. ஒருத்தர் ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னா 10 பவுன் போட்டா கூட இன்னைக்கு அவர் கையில 10.5 15 லட்சம் ரூபாய் வேணும். ஒரு குடும்பத்தை நடத்துவதே இன்றைக்கு பெரிய சிரமம். இவ்வளவு ஒரு பாரம்பரியமிக்க ஒரு மதர்சாவை அது தள்ளாடாமல் நிலை குலைந்து போகாமல் அதை அப்படியே நடத்தி கொண்டு வருவது இந்த நிர்வாக பெருமக்களுடைய மிகப்பெரிய அவர்களுடைய சாதுரியத்தாலே, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த பாக்கியத்தாலே அதை நடத்தி காட்டுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மதரசா ரொம்ப பாரம்பரியமிக்க மதரசா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாள் வரை இந்த மதரசா நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இல்மு அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து உலமாக்கள் நிறைஞ்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல நம்ம கற்றுக்கொண்ட இல்மு, இந்த இல்மை பிரயோஜனமிக்க இல்மாக நாம் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா நாம கற்றுக்கொண்ட இல்மால் எந்த பிரயோஜனமும் அல்ல. மின் இல்மில்லா யன்ஃபஉ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை. பிரயோஜனம் தராத இல்மு, அது யாருக்குமே பிரயோஜனம் இல்லாட்டி அந்த இல்மு இருந்து என்ன, இல்லாட்டி என்ன? நாம கற்றுக்கொண்ட இல்மை மக்களுக்கு அதை பிரயோஜனமிக்கதாக தரணும். ஹஸரத் அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பெரிய முதர்ரிஸ், பாடம் நடத்துறவர். அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பாடம் நடத்தி நடத்தி எல்லா தர்சும் நடத்துவாங்க. பெரிய முதர்ரிஸ், பெரிய ஆலிம். இவங்க அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்க பிள்ளைகளுக்கு பாடம் நடத்திக்கிட்டு அமர்ந்திருக்கிறாங்க. தங்களுடைய வகுப்பறையில குர்ஆனுடைய அந்த இல்முகளை கத்துக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஹஸரத் ஷம்சு தப்ரேஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து ஒரு பெரிய ஷேக், பெரிய வலியுல்லா, பெரிய இறைநேசர், பெரிய ஆரிஃப் பில்லா. அவங்க உள்ள வந்துட்டாங்க ஷம்சு தப்ரேஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. ஆனா அவர் பார்க்கிறதுக்கு கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமா தெரிவாங்க. கோலங்கள்லாம் முடியெல்லாம் தொங்க விட்டு பார்க்கிறதுக்கு ரொம்ப அலங்கோலமா, கொஞ்சம் பார்க்கிறதுக்கு ஒரு மிஸ்கின் மாதிரி இருப்பாங்க. அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ரொம்ப வருஷம் தர்சுல பாடம் நடத்தினவங்க. இவரை பார்த்த உடனே பிள்ளைங்கிட்ட சொன்னாங்க, இவர் யாரு, பார்க்க பைத்தியக்கார மாதிரி இருக்காரு, இவர் உள்ள வந்து நுழைஞ்சு ஏதாவது செஞ்சிட போறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே ஷம்சு தப்ரேஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு காசு சேர்த்து கிதாபுகளா வாங்கி பாடம் நடத்துறதுக்காக வச்சிருந்தாங்கல்ல, அந்த கிதாபுல இருந்து அப்படியே ஒரு கொத்தை அள்ளுனாரு. ஒரு 7-8 கிதாபு. கிதாபு வாங்குற காலத்துல, ஓதுற காலத்துல கிதாபு வாங்குறதுலாம் ரொம்ப சிரமம். அவரு அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சேர்த்து வச்சிருந்த அந்த கிதாபை ஃபுல்லா அள்ளிட்டு வேகமா ஓடுனாரு ஷம்சு தப்ரேஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்க எந்திரிச்சிட்டாங்க தர்ஸ்ல இருந்து. எந்திரிச்சு பின்னாலேயே ஓடுறாங்க. ஓடுனா ஷம்சு தப்ரேஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த அள்ளி கொண்டு போன கிதாபுகளை ஃபுல்லா அந்த வெளி வாயில்ல வந்து தண்ணீர் நிறைஞ்ச ஒரு தொட்டி இருந்துச்சு, அந்த தொட்டிக்குள்ள அள்ளி தூக்கி போட்டார். கிதாபை தண்ணிக்குள்ள தூக்கி போட்டா எப்படி இருக்கான்? அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஷம்சு தப்ரேஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்கள பார்த்து, அவங்களுடைய உண்மையான நாணம் இவங்களுக்கு தெரியல. இவர் முதரிசு, அவங்க பெரிய ஷேக்கு.
அவரை கடிஞ்சிட்டாங்க. ஷம்சு தப்ரேஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்கள பார்த்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி வச்ச கிதாபை எல்லாம் தூக்கி, ஆலிம்களுக்கு கிதாப் ரொம்ப முக்கியம். ஆலிம்களுடைய அறைக்குள்ள போனாலே கிதாப் வச்சிருக்கிறது தான் ஆசைப்படுவோம். காசுகளை அடுக்கி வைக்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காது. கிதாபுகளை அடுக்கி வைக்கிறதுல ஆலிம்களுக்கு ஒரு பேர் இன்பம். ஏன்னா அது தேவைப்படுற நேரம் எடுத்து படிக்கிற மாதிரி தோதுவா வச்சிருப்போம். அவர் உள்ள தண்ணிக்குள்ள போட்ட உடனே அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்க திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கஷ்டப்பட்டு வாங்கி சேர்த்த கிதாபை இப்படி தண்ணிக்குள்ள தூக்கி போட்டீங்களே, அது எல்லாமே நனைஞ்சு போயிருக்குமே, இனி அதை நான் வச்சு என்ன செய்யறது, இப்படி பண்ணிட்டீங்களே. ஷம்சு தப்ரேஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க அல்லாமா ரூமி அவங்கள பார்த்து கேட்டாங்க, உங்களுக்கு அந்த கிதாபு தான் வேணுமா? அந்த கிதாபுல இருக்கிற இல்மு மட்டும் போதுமா, வேற எதுவும் வேணாமா? அல்லாமா ரூமி அவங்க சொன்னாங்க, இதை விட வேற என்ன வேணும்? கிதாபுல இருக்கிற இல்மு எனக்கு போதுமே, அதை தூக்கி தண்ணிக்குள்ள போட்டீங்களே. ஷம்சு தப்ரேஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரிய ஆரிஃப் பில்லா, மீண்டும் கையை தண்ணிக்குள்ளே விட்டார்கள். உள்ளே போட்ட அத்தனை கிதாபையும் அப்படியே எடுத்தார்கள். எடுத்து இப்ப அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய கையில கொடுத்துட்டு சொன்னாங்க, கிதாபை செக் பண்ணுங்க, கிதாப்ல ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்ல. அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்க அசந்து போயிட்டாங்க. என்ன கிதாபுல ஒரு தண்ணி கூட, தண்ணிக்குள்ள போட்டு முக்கி இருக்காரு, தண்ணி படல, அப்படியே இருக்கு கிதாபு, நல்லா இருக்கு. இப்பதான் ஷம்சு தப்ரேஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னாங்க, ரூமி அவங்களே, இதுவரைக்கும் நீங்க பாடம் நடத்திருப்பீங்க, ஆனா இந்த இல்மை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில போகணும். அப்பதான் அந்த இல்மு உங்களுக்கு பிரயோஜனம் தரும், மக்களுக்கு அந்த இல்மை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய கையை புடிச்சிட்டு போனதுதான் நீ வரலாற்றுல எழுதுறாங்க. அதுக்கு பின்னாடிதான் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு பெயரே அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்க. அதுவரையும் அவர் சாதாரண ஆலிமு, அதுக்கு பின்னாடி அல்லாமா. அவர் எழுதிய ஒவ்வொரு வரிகளும் பாரசீகத்திலே, பார்சி மொழியிலே மக்களுடைய உள்ளங்களை பிடித்து உலுக்கிய கவிதைகளாக, கதைகள் நிறைந்த பாடங்களாக அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்க எழுத ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பின்னாடிதான் அவங்களுடைய வாழ்க்கை மாறுச்சு. அப்பதான் அல்லாமா ரூமி அவங்க சொன்னாங்க, நான் இதுவரை ஏடுகளிலே படித்துக் கொண்டிருந்தேன், ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையிலே எல்லா இல்முகளையும் அல்லாஹ் என்னுடைய இதயத்துக்குள்ளே நுழைத்தான்னு அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னாங்க. நம்முடைய இல்மு பிறருக்கு பிரயோஜனம் தந்தால் மட்டும்தான் அது பிரயோஜனமான இல்மு, மக்களுக்கு அது பயன் தர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நல்ல நேரத்திலே ஆலிம்களிடத்திலே அந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன். நம்முடைய இல்மு மக்களை போய் சேர வேண்டும். அதனால் மக்கள் அல்லாஹ்வை அடைகிற பாக்கியத்தை, அல்லாஹ்வுடைய பிரியத்தை தேடுகிற நிலை வர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாய்ப்பை தந்த மஹ்தூமிகளுடைய பேரவையுடைய தலைவர் அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் எதை பேசினோமோ கேட்டோமோ அதன்படி நடப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன். கல்வி ஞானங்களை கற்பதோடு மட்டுமல்லாமல் அதை பிறருக்கும் எத்தி வைப்பதின் மூலம் சிறப்பு என்ற நபிமொழியின் அடிப்படையில் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் வாழ வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அடுத்ததாக இவ்வாண்டு பட்டம் பெறக்கூடிய அருமை சகோதரர் மௌலானா மௌலவி முஹம்மது பிலால் மஹ்தூமி அவர்கள் நம் முன்னால் உரையாற்றுவதற்காக.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أوصيكم وإياي أولا بتقوى الله. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அன்பும் அருளும் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றியவர்கள் மீதும் இன்னும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. திடீரென்று நள்ளிரவிலே அரசாங்கத்திடமிருந்து உத்தரவு வருவதை போன்று நீங்கள் பேச வேண்டும் என்று பேரவையின் சார்பாக உத்தரவு வந்துவிட்டதால் மறுக்க முடியாமல் நிராயுதபாணியாக நிற்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். என் நாவிலிருந்து உதிரும் சொற்கள் என் உள்ளத்திலும் உங்கள் உள்ளத்திலும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. ஒரு முறை எனது சகோதரர் என்னை ஒரு இடத்திலே அறிமுகம் செய்வதற்காக பேசிக் கொண்டிருந்தார். ஒரு மாற்று மத சகோதரர். அவரிடத்திலே இவர் என்ன செய்கின்றார் என்று அவர் என்னை பார்த்து கேட்டபோது என் சகோதரர் சொன்னார், இவர் ஓதுகின்றார், மதரசாவிலே ஆலிமாக போகின்றார் என்பது போல அவருக்கு புரிய வைக்க முயற்சித்தார். அவர் புரியாத போது ஒரு வார்த்தையை சொல்லி புரிய வைத்தார். உங்களே ஐயர்கள் இருக்கிறார்களே அது போன்று இவர்கள் என்றார். அந்த வார்த்தை என் மனதில் கசப்பை ஏற்படுத்தியது. மதரசா சாராத பொதுமக்களுக்கு மதரசா குறித்துண்டான கண்ணோட்டம் என்ன? மதரசாவில் தன் பிள்ளைகளை ஓத வைக்கின்ற பெற்றோர்களும் கூட அவர்களை ஆரம்பத்தில் மதரசாவில் சேர்த்துவிட்டு பிறகு 7 ஆண்டுகள் கழித்து இது போன்று நிற்கின்ற போதுதான் மீண்டும் வருகின்றார்கள் என்று குற்றச்சாட்டெல்லாம் இருக்கின்றது. அவர்கள் என்ன புரிந்து வைத்திருக்கின்றார்கள் மதரசாவை பற்றி என்றால், என்னிடத்தில் ஒருவர் பேசுகின்ற போது, ஆலிம் முதலியாப்பா 7 வருஷமா தர்ஜுமா குர்ஆன் தர்ஜுமா படிப்பீங்களான்னு கேட்கிறார். மதரசாவில் எதை போதிக்கின்றார்கள், மதரசாவிற்குள் என்ன நடக்கின்றது என்பதை பொதுமக்கள் அறிவதில்லை, அறிந்து கொள்ள முன்வருவதும் இல்லை.
நான் என் சகோதரிடம் சொன்னேன், நாங்கள் ஐயர் அல்ல, நாங்கள் அறிஞர்கள். இஸ்லாத்தை கற்று அந்த ஒட்டுமொத்த சாராம்சத்தையும் படம் பிடித்து காட்டும் அறிஞர்கள் இஸ்லாமிய அறிஞர்கள் என்று என்னை அறிமுகப்படுத்துங்கள் என்றேன். என்ன போதிக்கப்படுகின்றது? ஆரம்பத்திலே அரபு இலக்கணத்தில் ஆரம்பித்து அதன் இலக்கியம், பொருளியல், முன்னாடி காலத்தில் மருத்துவம் எல்லாம் போதிக்கப்பட்டது. உலக தத்துவங்கள் வரை இஸ்லாமிய எல்லா துறைகளிலும் இருக்கின்ற விஷயங்களை, கலைகளை போதிக்கின்றார். பிலாசபி போதிக்கப்படுகின்றது மதரசாக்களிலே. என்னை பேச சொன்னபோது எனக்கு மனதில் தோன்றிய இன்னொரு விஷயத்தை மட்டும் நான் இங்கு பதிவு செய்து கொண்டு விடைபெறுகின்றேன். இந்த மதரசாக்கெல்லாம் ரா மெட்டீரியல் தேவைப்படுகின்றது, மூலப்பொருட்கள். நீங்கள் இரண்டாம் தரமாக தான் எப்பொழுதுமே மதரசாவை பார்க்கின்றீர்கள். ஒரு பையனை மிரட்டுகின்ற போது கூட, படிக்கலைன்னா உன்னை மதரசால சேர்த்திடுவேன், சேட்டை பண்ணேன்னா உன்னை மதரசால சேர்த்திடுவேன், இந்த பையனுக்கு படிப்பு வரல மதரசால சேர்த்துக்குங்க என்ற கண்ணோட்டம். அப்படி வருகின்ற மாணவர்களுக்கு இறைவன் கல்வியை கொடுக்கின்றான். நாயகம் சொல்வார்கள், மையுரிதுல்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். இறைவன் யாருக்கு நலவை நாடுகின்றவர்களுக்கு மட்டும்தான் இந்த மார்க்கத்தில் வல்லுநராக அறிஞராகின்ற ஆற்றலை தருகின்றான் என்று நபிகள் நாயகம் கூறுகின்றார்கள். அதன் அடிப்படையில் வருபவர் கற்றுக்கொள்கின்றார். ஆனால் உங்கள் சிலரின் எண்ணம் சேர்க்கின்ற போது இவ்வாறு இருக்கின்றது. நாயகம் ஒவ்வொரு துறைக்கும், அரபியில ஒரு பழமொழி உள்ளது, வலிக்குல்லி ஃபன்னின் ரிஜால், ஒவ்வொரு துறைக்குமே மனிதர்கள் இருக்கின்றார்கள். முன்னாடி அசரத்து கூட ஓதி காட்டினாங்க ஒரு ஆயத்து, ஃபலவுலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும் தாயிஃபத்துன், ஒரு கூட்டம் செல்லுங்கள் கல்வியை கற்றுக்கொள்வதற்கு என்று இறைவன் சொல்கின்றான். நீங்கள் எப்படி அந்த கூட்டத்தை அனுப்ப வேண்டும்? அந்த மூலப்பொருளை மதரசாவிற்கு நீங்கள் தயாரிப்புக்கு அனுப்ப வேண்டும் என்றால் அந்த ஆர்வமும் தேட்டமும் உள்ளவர்களை அனுப்ப வேண்டும். ஒவ்வொரு துறையும் பிரித்து வைத்திருந்தார்கள் நாயகம். மற்ற அஜமிகளுக்கு, அரபி இல்லாதவருக்கு கடிதம் எழுத நாடிய போது சஹாபாக்கள் இடத்திலே அந்த மொழி வளமை இல்லை. அப்பொழுது ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அந்த மொழி வளத்தை பார்த்த நாயகம் அவர்களை கூப்பிட்டு நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஏவினார்கள். அந்த ஆர்வத்தை கவனித்து நாயகம் அவர்களுக்கு தகுந்த கட்டளையை கொடுத்த பின்னால் ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொன்னார்கள், வலம் யமுர்பி இல்லா நிஸ்ஃபு ஷஹர், அரை மாதம் கூட கடக்கவில்லை, நான் மொழிகளை கற்றுத் தேர்ந்தேன், கடிதம் எழுதி அனுப்பினேன் என்றார்கள். எல்லா துறைகளுக்கும், ஃபிக்ஹுக்கு தனியாக, ஹதீஸை மனனம் செய்வதற்கு தனியாக, போர்க்கலைகளை கற்றுக் கொடுப்பதற்கு தனியாக ஒவ்வொரு பிரிவினராக நாயகம் அமைத்து வைத்தார்கள். நாங்களும் அதை தான் கூறுகின்றோம். உங்கள் பிள்ளைகளில் தகுந்தவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை பள்ளி மதரசாவுக்கு அனுப்புங்கள். நீங்கள் கொடுக்கின்ற மூலப்பொருட்களை சிறந்த தயாரிப்பாக இந்த மதரசாக்கள் வெளியாக்கும் என்ற சிந்தனையை கூறிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கும் அல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன். நிராயுதபாணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளவு பெரிய தாக்கம் என்பதை நாம் அறிந்திருக்கலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தீனுடைய இல்முக்கென்று ஒரு பவரை வைத்திருக்கின்றான். அல்லாஹுடைய அந்த ஆற்றலை உலகெங்கும் எடுத்துச் சொல்லக்கூடிய ஆலிம்களை உருவாக்கி இந்த சமுதாயத்திற்கு ஒப்படைக்கக்கூடிய தருணம்தான், நிகழ்வுதான் இந்த பட்டமளிப்பு விழா நிகழ்வு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலக மக்கள் அனைவர்களுக்கும் பயன் தரக்கூடிய வகையிலே நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. முதல் அமர்வினுடைய நிறைவில் இருக்கின்றோம். நன்றியுரை கூறுவதற்காக அருமை சகோதரர் மௌலானா மௌலவி கிஃபாயத்துல்லா மஹ்தூமி ஹசரத் அவர்கள் திருச்சியில் இமாமாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். நம் முன்னால் நன்றி உரை கூறுவதற்காக வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹினுடைய அளப்பெரும் கிருபையினால் மஹ்தூமியா அரபிக் கல்லூரியினுடைய பட்டமளிப்பு விழாவின் முதலாம் அமர்வு இனிதே நிறைவாக முடிவுற்றது. இந்த முதலாம் அமர்விற்கு தலைமை பொறுப்பேற்று நடாத்தி கொண்டிருந்த நமது மதரசாவினுடைய முன்னாள் மஹ்தூமிகள் ஷேக் ஃபரீது மௌலானா ஹஜரத் அவர்களுக்கும், அழகான முறையிலே தன்னுடைய குரல் வளத்தால் கிராத் ஓதிய கீதம் இசைத்த மஹ்தூமிகளுடைய அவர்களுக்கும், அழகான முறையில் நமக்கு மத்தியிலே வாழ்த்துரை வழங்கிய முன்னாள் மஹ்தூமி ஹஜரத் அவர்களுக்கும், இன்றைய தினத்தில் பட்டம் பெற இருக்கக்கூடிய மஹ்தூமி அவர்களுக்கும், இந்த முதலாம் அமர்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களுக்கும் மஹ்தூமி அரபிக் கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லா ஹைரன் கசீரன் ஃபித்தாரைனி. இன்ஷா அல்லாஹ் இரண்டாம் அமர்வு மகரிப் தொழுகை முடிந்தவுடன் ஆரம்பமாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய தலை சிறந்த உலமா பெருமக்கள் பயான் செய்ய இருக்கிறார்கள். பட்டம் வழங்கும் நிகழ்ச்சியும் இருக்கிறது. எனவே ஜமாத்தார்கள் அனைவரும் அனைத்து நிகழ்வுகளையும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜி, நான் சொன்னேன்ல,
நான் இவனை பத்தி தான் எனக்கு தெரியாது.
ஏய் வாடா, நேரா ரைட்ல போய், ரைட்ல போய், உள்ள போய்.